Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரையே நம்புங்கள், அவர் உங்களை உயர்த்தியே தீருவார். ஆதார வசனம் 1 பேதுரு 5:6. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். பாக்கியவான்களே, தேவனுடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்ற இந்த வசனத்தில் அடங்கி இருங்கள் என்ற இந்த பதம் ஏதோ நாம் தவறு செய்துவிட்டது போலவும் யாரோ மிரட்டி நம்மை அடக்குவது போலவும் உணர வைக்கிறது. ஆங்கிலத்தில் humble yourselves under the mighty hand of God என்று அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. யாரும் நம்மை அடக்கி அமர்த்த அவசியமில்லை. நாமே நம்மை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி, அதாவது இந்த விஷயத்தில் நானே ஏதோ செய்து உயர்வை, மேன்மை, செழிப்பை, விடுதலையை கொண்டு வர இயலாது. உம்முடைய உதவியின்றி என்னால் ஏதும் செய்ய இயலாது. யோவான் 15:5. என் பலம் ஒன்றுமில்லை. நீர் ஒரு காலத்தை வழியை வைத்திருக்கிறீர், அதன்படி நீர் நடத்தப் போகிறீர். நான் முற்றிலும் உமது கிருபையே சார்ந்திருக்கிறேன், உமது முகத்தையே தேடுகிறேன். என் சொந்த யோசனை, திட்டம் இவற்றை தள்ளி வைத்துவிட்டு உமது கரத்தில் எல்லா பொறுப்புகளையும் வைத்துவிட்டு உம்மால் மட்டுமே முடியும், உம்மால் எல்லாம் கூடும் என்ற மனநிலையில் எனக்கு இப்போது கொடுத்திருக்கிற வேலை, குடும்பம், பொறுப்பு இவைகளை இதுவரை எப்படி செய்ய அனுமதித்தீரோ, கிருபை கொடுத்தீரோ அப்படியே செய்து வருகிறேன் என்பதாகும். இதற்கு 1 பேதுரு 5:5, 5-7 வசனங்கள் உதவி செய்யும். முற்றிலும் அவரது கிருபையை சார்ந்து சும்மா இருப்பதாகும். கன்ஃபியூஸ் பண்ணி கொள்ளக்கூடாது. சும்மா இருப்பதென்றால் ஏதும் செய்யாமல் இருத்தல் என்பது அல்ல. இப்பொழுது செய்து வருகிற ஊழியம், பிஸ்னஸ், ப்ராஜெக்ட் இவற்றை உயர்த்த, விரிவாக்கம் செய்ய, பெரிதுபடுத்த நான் உமது கிருபையை சார்ந்திருக்கிறேன் என்பதாகும். பின் எப்போதும் செய்து வருகிற பணியை தொடர்ந்து செய்வதாகும். அவரையே நம்பி அவர் இடைபடுவார், செய்வார், மாற்றுவார், விடுதலை பண்ணுவார். இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவருடைய அடுத்த கட்டளைக்கு, அடுத்த மூவிற்கு நான் காத்திருக்கிறேன். அவரிடம் ஒப்படைத்து விட்டதால் அதையே நினைத்து என்னை லோடு பண்ணி கொள்ளாமல் அமைதியாக இருப்பது எனக்கு சுலபமாக இருக்கிறது என்ற நிலையாகும். இதற்கு நம்முடைய விசுவாசமும் இதை சார்ந்த அர்ப்பணிப்பும் அவசியம். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 21-23 வரை வாசியுங்கள். மொர்தெகாய் யூதன், எஸ்தர் ராஜாத்தினுடைய வளர்ப்பு தந்தை. ஒரு நாள் வாசல் காக்கிற ஒரு பிரதானிகள், இரு பிரதானிகள் அகாசுவேரு ராஜாவின் மேல் கைபோட வகை பார்த்தார்கள். இந்த விஷயம் மொர்தெகாய்க்கு தெரிய வந்து ராஜாத்தியிடம் சொல்ல, ராஜாத்தி ராஜாவிடம் சொல்லி அது உண்மைதான் என்று அறியப்பட்டதும் அந்த பிரதானிகளை தூக்கில் போட்டார்கள். மொர்தெகாய் இந்த செயலை, இந்த உதவியை நாளாகம புத்தகத்தில் எழுதப்பட்டது, அதாவது ராஜாவுடைய டைரியில் குறிக்கப்பட்டது.
மொர்தெகாய் எப்போதும் போல அவனுடைய வேலையில் இருந்தான். நாமாக இருந்தால் குற்றம் செய்தவர்களை தண்டித்து விட்டார்கள், இதற்கு உதவி செய்து எனக்கு ராஜ சன்மானம் கிடைக்கும் என்று ஏதாவது செய்து அரண்மனையிலிருந்து வருகிறதா என்று கவனித்து கொண்டே இருந்திருப்போம். நடந்தது என்னவென்றால் ஆப்போசிட். ஆமான் என்ற பொல்லாதவனை ராஜா சகல பிரபுக்களுக்கு மேலாக உயர்த்தி வைத்தான். அப்ப நல்லவனுக்கு காலம் இல்லை என்று நாம் சாப்டரை முடித்திருப்போம். காலம் வந்தது. யூதர்களை முழுவதும் அழிக்க இந்த பொல்லாத ஆமான் திட்டம் போட்டான். ராஜாவின் முத்திரையையும் உத்தரவையும் பெற்றான் இந்த ஆமான். மொர்தெகாய் ஒரு யூதன். மொர்தெகாய்க்கு தன் கையாலேயே தூக்கி போட தூக்குமரம் செய்வித்தான் ஆமான். இதெல்லாம் நடந்த பின் ஒரு இரவு ராஜாவுக்கு தூக்கம் வராததால் டைரியை புரட்டினான். மொர்தெகாயை பற்றி இவனுக்கு ஏதேனும் செய்தோமா என்று கேட்டான். இல்லை என்று பதில் வந்தது. அந்த நேரத்தில் ஆமான் அங்கே வந்து நின்றான். ராஜா ஆமானை பார்த்து, ராஜா ஒருவனை கணம் பண்ண விரும்பினால் என்னென்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்க, ஆமான் நம்மை தவிர ராஜா யாரை கணம் பண்ணி விடுவார் என்று நினைத்து எல்லா ராஜ மேன்மையும் விவரித்தான். ராஜா உடனே இதையெல்லாம் மொர்தெகாய்க்கு செய், ஒன்றும் குறைவிடக்கூடாது என்றான். அப்படியே நடந்தது. அதற்கு அப்புறம் ஆமானினுடைய தந்திர செயல் கண்டுபிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டான். அவன் செய்த தூக்குமரம் அவனுக்கே பயன்பட்டது. மொர்தெகாய் மேலும் மேலும் உயர்த்தினார் ராஜா. எஸ்தர் புத்தகம் 10 அதிகாரம் தான் படியுங்கள், மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். மொர்தெகாய்க்கு அன்றே ஏதாவது செய்ய வேண்டும் என்று ராஜா நினைத்திருந்தால் ஒரு சரப்பணி, ஒரு சங்கிலி, ஒரு முத்துமாலை, இல்லாவிட்டால் ஒரு பணம் முடிச்சு கிடைத்திருக்கும். தேவன் உயர்த்தினதை பார்த்தீர்களா? மொர்தெகாய் தனக்கு என்ன கிடைக்கும் என்று எண்ணாமல் கர்த்தரின் கரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தவனாய் இருந்தான். அமெரிக்காவில் வல்லமையால் பயன்படுத்தப்பட்டு வரும் தேவ ஊழியக்காரி ஜாய்ஸ் மேயர் அவர்கள் அவரது ஊழியத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் இதை இன்னும் பெரிதாக்க என்ன என்னவோ முயற்சித்து களைத்து போன போது இந்த வசனம் இவர்களை பலப்படுத்தினதாம். எப்பவும் செய்கிற ஊழியத்தை செய்து கொண்டு தேவனது அந்த மேலான கிருபைக்கு ஒப்பு கொடுத்துவிட்டு அமைதி காத்தார்களாம். கொஞ்ச காலத்தில் திடீரென்று ஒரு நாள் அந்த நாட்டு டிவி சேனல் மையம் சென்டர் இவர்களை அழைத்து எல்லா சேனல்களிலும் பேச அழைத்தார்களாம். இது உலகமெங்கும் விஸ்தாரமானது என்று சாட்சி சொன்னார்கள். நானே முயற்சிது ஒரே ஒரு டிவி சேனல், கர்த்தரோ அனைத்து வாசல்களையும் திறந்து விட்டார். ஹல்லேலூயா என்கிறார் அந்த சகோதரி. முன்னேற வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும், அடுத்து அடுத்து மேல்நிலைக்கு போக வேண்டும் என்பது நல்லது நல்லது. இதற்கு நம்முடைய இந்த சின்ன மூளை உதவி செய்யாது. தேவ கரத்தில் வையுங்கள், உங்களது விருப்பத்தை ஜெபமாக வையுங்கள், நம்புங்கள், அவரது நேரத்திற்கு முறைமைக்கு விட்டு கொடுங்கள். ரிசல்ட் அற்புதமோ அற்புதம். ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, உம்மை நம்பி இருப்போர், உமக்கு காத்திருப்போர், உமது வழியில் நடப்போர் ஒரு நாளும் ஒருவரும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. இதோ எங்களையும் எங்களுக்கு உரியதையும் உமது கரத்தில் வைக்கின்றோம். வழி நடத்தும், ஆலோசனை தாரும், மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.